ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம பசுபதியும் சித்தப்பாவும் வந்து காரை விட்டு இறங்குறாங்கங்க. அந்த இடத்துல ராகினி குடு குடுன்னு போயிட்டு அப்பா welcome to my ஹவுஸ்ன்ட்டு அப்படியே சத்தமாக பேசுவாங்க. அந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிடுது, என்ன இவங்கெல்லாம் போய் இங்கே வந்திருக்கிறாங்கன்னும் போது அப்படியே ராகினி வந்து கிளாப்ஸ் பண்ணாங்க. ஆஹா, இந்த நேரம் இப்போ எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, ஜோராக மழையில் நனைஞ்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஒரு ஃபீலிங் வரும் பற்றி, அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கிறேன்னும் போது என்னடி சொன்னேன், இந்த வீடு எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம், எத்தனை வாட்டி என்ன இன்சல்ட் பண்ணியிருப்பேன். இன்னைக்கு காவேரி உன்னோட சூழ்நிலையை பார்க்கும் போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, உங்கள் குடும்பமே கண்ணீரில் இருக்கும் போது எங்கள் சித்தா எங்கள் அப்பாவை இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு நீ சொன்ன பற்றியா, அதால தான் நீ நடக்கிற இந்த சம்பவம் எல்லாம் பார்க்கறதுக்கு என் அப்பாவை வர வச்சிருக்கிற. ஆ பேசுங்க பேசுங்கன்ட்டு அப்படியே சந்தோஷமாக ராகினி வந்து எல்லாரையும் அப்படியே கேலி பண்ணாங்க. சரியான கோவம் வருது.